அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ விஷ்ணு ஜோதிட நிலையம் பிரசன்ன ஜோதிடர் குமரவேல்ராஜ் பேசுறேன். இன்றைய பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, கடன் அப்படிங்கிறத இடம், அதாவது ஆறாம் ஸ்தானத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது கடன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அத்தியாவசியத்துல ஒண்ணு ஆகி போச்சு. அதாவது எப்பவுமே ஒரு ரெகுலரா இன்கம்க்கு நம்ம வருமானத்தை தேடி போற மாதிரி இப்ப கடனை தேடி போற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையில வீடு, வாகனம், கல்வி எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கடன் அப்படிங்கிறது வந்து இருந்துட்டே தான். சரி, அந்த கடன் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஜாதகத்துல எப்ப வந்து அந்த நெருக்கடியான சூழ்நிலை உருவாக்கும். சிலர் வாங்கி கரெக்டாக கட்டிடுறாங்க, அதுல இருந்து விடுபட்டுறாங்கன்னு ஒரு தன்மை இருந்துட்டு இருக்கும். ஸோ ஒரு சிலர் வந்து வாங்கி அதை கட்ட முடியாம வம்பு வழக்குகளாகி பிரச்சனையாகி கலகங்களாகி அவமானப்படுத்தி இந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலைகள் எதனால வருது, அந்த மாதிரி கிரக நிலைகள் வந்து எப்படி அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுல இருந்து எப்படி விடுபடலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு ஆறாம் இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரண ருண ரோகம் சொல்லக்கூடியது. அதாவது கடன், எதிரி, நோய், பகை எல்லாத்தையும் சொல்லக்கூடிய இடம் இந்த ஆறாம் வீடு தான். சொல்லப்போனா இந்த பன்னெண்டு பாவகங்கள்லயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் பாவகம் மட்டுமே தான் நம்ம வந்து பாவ வினைகளை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா செய்யக்கூடியது. முக்காவாசி பலன் அதுதான் எடுத்துக்கும். ஏன்னா அந்த பா அந்த பாவகம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் வாழ்க்கையே நிர்ணயமாகும். அந்த அளவுக்கு அந்த ஆறாம் பாவம்ங்கிறத கடுமையானது. எட்டு பன்னெண்டை விட அந்த ஆறு தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வலிமையானதா இருக்கும். ஒருத்தர் கடன் அப்படிங்கிறது உருவாகுது அப்படின்னாவே ஆறாம் அதிபதியினுடைய புத்தி அல்லது ஆறாம் அதிபதியினுடைய திசா அப்படிங்கிறது இருக்கும். இது இல்லாம கிரக சேர்க்கைன்னு பாத்தீங்கன்னா இப்ப லக்னாதிபதி ஆறாம் ஸ்தானத்துல இருந்தாலும் கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் கடன் வாங்க பயப்படவே மாட்டாங்க. அப்ப அதிக அளவில் இவங்கள பிரச்சனைக்கு உள் உள்ளாகிறவங்க, கடன்னால அவமானப்படுறவங்க, கடன்னால வந்து பாத்தீங்கன்னா வம்பு வழக்குல சந்திக்கூடியவங்களா இருப்பாங்க. லக்னாதிபதி ஆறாம் ஸ்தானத்துல, ஆறாம் அதிபதியும் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்தில் நிற்கிறார். இதெல்லாம் வந்து பெரிய ஒரு போராட்டம் பண்ணக்கூடியது கடன்ல. அதே மாதிரி கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஆறாம் அதிபதி பதினொன்னாம் ஸ்தானத்தில் இருக்கிறது. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி பதினொன்னாம் அதிபதி ஆறாம் ஸ்தானத்தில் இருக்கிறது. அதாவது லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் ஸ்தானத்தில் இருக்கிறது. இந்த ஆறாம் அதிபதி ரெண்டாம் ஸ்தானத்திலேயோ அல்லது பதினோராம் ஸ்தானத்தில் இருக்கிறது. இதெல்லாம் கடன் நெருக்கடிக்கு ஆளாகக்கூடிய ஒரு இதா இருக்கும். சில நேரங்கள் குரு பார்வை, இப்ப லக்னத்துக்கு ஒரு குரு பார்வை இருந்துச்சுன்னா குரு சந்திரனோட யோகம் இருக்கிறது, சில கிரகங்கள் ஆட்சி உச்சம் இருக்கிறது, இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்க கடனை வந்து அடைபடக்கூடியதா இருக்கும். எதுவுமே இல்லாம இருந்துச்சுன்னா ஒரு ஹேமத்துரு யோகங்கிறது. இப்ப சந்திரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியும் பின்னாடி கிரகங்கள் இல்லாம இருந்தாலுமே தனியா தவிக்க விட்டுருவாங்க. அதாவது யாரும் கொடுக்க கூட மாட்டாங்க, ஒரு பணம் ஒருத்தர்கிட்ட வாங்க கூட முடியாது. சந்திரனோட ஏதாவது ஒரு கிரகங்கள் இணைஞ்சிருக்கணும், இல்ல திரிகோணத்துல ஏதாவது இருக்கணும், அப்படி இருந்தாதான் அந்த வளர்ச்சியும் கூட இருக்கும். இப்படி இப்படி எல்லாம் கூட அந்த கணிதம் இருக்கு. இப்ப சந்திரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா முன்பின் கிரகங்கள் இல்லாம இருந்துச்சுன்னா அவங்கள ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
அப்ப கடன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் ஸ்தானத்தை, இது ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல பதினொன்னாம் வீட்டுல இருந்தாலும், ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதியும் ஆறாம் ஸ்தானத்துல இருந்தாலும் இந்த கடனை உருவாக்கும், பெருசா கொண்டு போகும், அது விரயத்தையே கொண்டு போகும். அது ஏதாவது லாக் ஆகுறது, அதனால வம்பு வழக்குகள் வர்றதெல்லாம். அதே மாதிரி சனீஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னா புதனுடைய வீட்டுல இருக்கிறது, அது கன்னியா இருந்தாலும் சரி மிதுனமா இருந்தாலும் சரி, அந்த புதன் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரன் இருக்கார். அதே மாதிரி சனீஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய வீட்டுல இருக்காரு, விருச்சகம் ஆஹ் மேசம் இந்த செவ்வாயினுடைய வீட்டுல இருக்காரு. அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கடனை வ- வலிமையா பண்ணக்கூடியதா இருக்கும். அப்புறம் சனீஸ்வரனோட வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயும் கேதுவும் சேர்றது, சனீஸ்வரனோட செவ்வாயும் ராகுவும் சேர்றது. இப்ப இந்த செவ் சனீஸ்வரனுடைய செவ்வாய் கேது திரிகோணத்துல சம்பந்தப்பட்டாலும் கூட இந்த கடன் பிரச்சனை வரும். சனீஸ்வரன் இருக்கிற ப- இடத்துக்கு அவர் எந்த வீட்டுல இருக்காரோ அந்த வீட்டுக்கு ஐந்தாம் வீட்டுல செவ்வாய் இருந்து ஒன்பதாம் வீட்டுல கேது இருந்தாலும் இது சேர்க்கை தான். ஏன்னா நாடி கிரக சேர்க்கையில் இருக்கு. அதே மாதிரி ஒரு மூணு பேர் பக்கம் பக்கம் ஒரு வீட்டுல இருந்தாலுமே, அல்லது ஒரே வீட்டுல அந்த மூணு பேர் இருந்தாலுமே அவமானப்பட்டு ஒரு ஊரை விட்டு ஊரே மாத்த வேண்டிய சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் மஞ்சள் நோட்டீஸ் எல்லாம் விட்டுட்டு கூட போற மாதிரி வர்றதுக்கூடிய இதெல்லாம் இதுதான். நாடு விட்டு நாடு போயிருது, ஊர் விட்டு ஊர் போயிருது, தலைமறைவாகிறது, இதெல்லாம் வந்து சனி செவ்வாய் கேது வந்து சேர்ந்துருந்துன்னா இந்த வேலையெல்லாம் செய்யும். சனீஸ்வரனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தாவே கடன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. அதை அடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். கேது சேர்ந்தா அவமானப்படுத்தி அதை வந்து ரொம்ப கட்டவே முடியாத ஒரு சூழ்நிலையை பண்ணிடும், அவமானப்படுத்தும், வம்பு வழக்குகள், ஊர் விட்டு போற இந்த மாதிரி எல்லாம் பண்ணும். இப்ப சனீஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய வீட்டுல இருந்தாலும் இதே நிலைமை தான். இப்ப ஆறாம் அதிபதியா இருந்து அவரு செவ்வாயினுடைய வீட்டுல இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும். அப்ப நம்ம லக்னாதிபதி அப்ப நம்ம ஈஸியா கட்டுற அமைப்பு இருக்கணும் அப்படின்னா அந்த ரெண்டாம் அதிபதியோ பதினோராம் அதிபதியோ நல்ல வலிமையா இருக்கணும், ஆட்சி உச்சத்தில் இருக்கணும், நல்ல நட்பு வீட்டில் இருக்கணும். அதே மாதிரி லக்னாதிபதி நல்லா இருக்கணும். லக்னாதிபதி நல்லா இருந்தாவே வந்து கட்டுவாங்க. லக்னத்துக்கு மூணாம் வீடு நல்லா இருக்கணும். ஏன்னா இந்த மூணாம் வீடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதாவது தம் நம்மளுடைய முயற்சியை சொல்லக்கூடிய இடம் அந்த மூணாம் வீடு அப்படிங்கிறது. இந்த மூணாம் வீடு பலவீனமாச்சுன்னா அவங்க வந்து எல்லா பிரச்சனையும் சிக்கிக்குவாங்க. இந்த மூணாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆட்சி பலமாவோ உச்ச பலமாவோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த க ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தோல்வி அடைஞ்சாலும் வந்து பாத்தீங்கன்னா அதை விட மாட்டாங்க. ஒரு கடனை வாங்கிட்டு அதை கட்டணும்னு அது வந்து அதை விடாமுயற்சி அவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கு. அவங்க என்னைக்கு இருந்தாலும் கடன் அடைச்சிருவாங்க. அந்த மூணாம் வீடு பலமா இருக்கிறவங்க இந்த கடனை அடைச்சிட்டே வருவாங்க. இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா சில அமைப்புல சில லக்னங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். இப்ப சிம்ம லக்னம் எடுத்துட்டீங்கன்னா மூணாம் வீடு வந்து இயற்கையாவே சனீஸ்வரனுடைய உச்ச வீடு. அது அந்த இடத்துல அந்த உச்ச வீடு அப்படி இருந்துச்சுனாவே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த விடாமுயற்சிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும்.
அதே மாதிரி கும்ப லக்னம், கும்ப லக்னத்துக்கு அதே மாதிரி மூணாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா சூரியன் உச்ச வீடு. அப்ப அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த விடாமுயற்சிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். விருச்சிக லக்னம், விருச்சிக லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணாம் வீடு வந்து செவ்வாய் வந்து உச்சம். அவங்களுக்கு அந்த விடாமுயற்சி இருந்துகிட்டே இருக்கும். இந்த மூணுக்கு ஸ்பெஷல். இவங்க எவ்வளவு வாங்கினாலும் இவங்க வந்து அதை ட்ரை பண்ணிட்டே தான் இருப்பாங்க. நல்ல கிரக நிலைகள் இருந்துச்சுன்னா இவங்க வந்து அடைச்சிருவாங்க. ஏன்னா இவங்களோட விடாமுயற்சி அப்படிங்கிறது தோத்தாலும் அவங்க வந்து அந்த தோல்வி அவ்வளவு சீக்கிரம் ஏத்துக்க மாட்டாங்க. அடுத்தடுத்த முயற்சிகள் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அப்ப நமக்கு மூணாம் பாவம் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடன் அடைக்கக்கூடிய தன்மை கிடைக்கும். இப்ப இந்த கடன்ல தேவையில்லாம சிக்கிறதுங்கிறது இந்த அமைப்பெல்லாம் ஆறாம் அதிபதியினுடைய திசா புத்தி, திசை வந்துச்சுனாவே அது வந்து ரொம்ப சிரமப்படுத்தும். அதுலயும் சனி தசை, செவ்வாய் தசை, சூரிய தசை, புதன் தசை. இப்ப மேச லக்னத்தை எடுத்துட்டீங்கன்னா ஆறாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா புதன். அந்த ஆறாம் அதிபதியினுடைய புதன் திசையில அவங்க இந்த கடன் அப்படிங்கிறதுல சிக்குவாங்க, இழப்பீடுகள் நிறைய சந்திப்பாங்க. சிம்ம லக்னத்தை எடுத்துட்டீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி சனீஸ்வரனோடது. அப்ப அந்த சனி தசை வர்றப்ப அவங்க கடன்ல சிக்குவாங்க, நிறைய வம்பு வழக்க சந்திக்கிறது. அது முடிவு சனி தசை முடியிறப்ப தான் அதெல்லாம் முடிவுக்கே வரும். புதன் தசை எப்ப முடியுதோ முடிவுக்கு வர்றதே அது பதினேழு வருஷம் ஒரு இதையே ஒரு ஜென்ரேஷன் இழக்கிற மாதிரி வந்துடும். பதினேழு வருட காலகட்டங்கள், பத்தொன்பது வருட காலகட்டங்கள் இழக்கிற மாதிரி வரும். அப்ப அதுல கடைசியில வரக்கூடிய அந்த பதினேழு வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சுதான் அதுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்க ஆரம்பிக்கும். அது ஜாதகத்துல அந்த கிரக நிலைகள் நல்ல நல்ல நிலையில இருக்கணும். சனீஸ்வரன்னா ஆறாம் அதிபதி நல்ல இடத்துல இருந்தா தான் தீர்வு. பதினோராம் வீட்டுல இருக்கணும், நல்ல ஸ்தானத்துல இருந்துட்டு இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய் வீட்லயோ சனி சனீஸ்வரன் வந்து பாத்தீங்கன்னா மேசத்துலயோ இருந்தாலும் அதெல்லாம் பிரச்சனை அதிகரிக்கிறது தான். அந்த மாதிரி ஆறாம் அதிபதியினுடைய திசா வந்து சனீஸ்வரனாவோ புதனாவோ செவ்வாயா இருந்தா மிக கடுமையானதா இருக்கும். இப்ப விருச்சிக லக்னமா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வீடு செவ்வாயினுடைய வீடு. அப்ப கடன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குலாம் ரொம்ப கடுமையான தாக்கமா இருக்கும். இந்த மூணு லக்னக்காரர்களும் வந்து பாத்தீங்கன்னா அதீத அளவுல வாங்கிக்குவாங்க. ரொம்ப அது அது கண்டினியூட்டி இருந்துகிட்டே இருக்கும். அது அவ்வளவு சீக்கிரம் குறைக்கவே விடாது. கடைசி அந்த தசா முடியும். இப்ப இவங்களுக்கு இந்த விருச்சிக லக்னம் கூட செவ்வாய் தசை வந்துச்சுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு வருஷ காலகட்டங்கள் தான். அதுக்கப்புறம் ராகு தசை வந்துடும் பதினெட்டு வருஷம். இதுல செய்யறத அந்த வினையை பூரா பதினெட்டு வருஷம் அனுபவிக்கிற மாதிரி வந்துடும். ராகு நல்ல நிலைமையில் இருந்தாருன்னா தப்பிச்சுக்கலாம், இல்லைன்னா அந்த இதுலயும் மாட்ட வேண்டியது வரும். அப்ப கடன் அப்படிங்கிறது ஒருத்தரை வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியதா இருக்கும். குடும்ப அமைப்பை மாத்திரும், பண சூழ்நிலையிலும் பெயர்களை அவமானப்படுத்திரும், தங்களுடைய லட்சியங்களை வந்து பாத்தீங்கன்னா அது கெடுத்துரும். அப்போ ஒரு ஒரு ஜாதகத்துல அந்த ஆறாம் வீடு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழுத்தமான இடம் அந்த ஆறாம் வீடு. அந்த தசா இருக்கு, அதுக்குன்னு ஒரு தனி வழிபாடுகளை செய்துதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணணும். அப்ப இதை நிவர்த்தி அடைகிறதுக்கு ஒரு சில வழிகள் இருக்கு. நம்ம லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம லக்னாதிபதி நம்ம லக்னாதிபதி வந்து பாத்தீங்கன்னா உபஜயஸ்தானம் வர்ற காலம், உபஜயஸ்தானத்துல வர்ற காலம், அதாவது மூணு ஆறு பத்து பதினொன்னுன்னு சொல்லக்கூடிய அந்த உபஜயஸ்தல உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய காலங்கள், அது அந்த காலங்கள் வந்து பாத்தீங்கன்னா கடனை அடைக்கக்கூடிய காலங்களா இருக்கு. அதை பயன்படுத்திக்கணும். நீங்க அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த முயற்சிகளை எடுத்து பாருங்க, அந்த கடன் அடைவர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது லக்னாதிபதி ஆறாம் அதிபதி இவங்க வந்து மூணு ஆறு பத்து பதினொன்னுங்கிற ஸ்தானத்துல வரணும். வர்றப்ப நீங்க அந்த முயற்சி எடுங்க. அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் அதிபதி, ராசிக்கும் ஆறாம் அதிபதி, அவரும் வந்து லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி, லக்னாதிபதி, ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி. இந்த ராசி அதிபதியுமே எடுத்துக்கலாம். இப்ப ராசி அதிபதியுமே வந்து எடுத்துக்கலாம். அதுல உபஜயஸ்தானத்துல வரணும். மூணு ஆறு பத்து பதினொன்னு இந்த ஸ்தானங்களுக்கு வர்றப்ப நீங்க அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்தா கட்டாயம் வந்து கடன் அடைபடும். அந்த உபஜயஸ்தானத்துல அந்த கடன் நீங்கும். அப்ப கடன் அதிகமா இருக்கிறவங்க, இந்த ஆறாம் திசை நடக்கிறவங்க, இந்த மாதிரி கிரகநிலைகள் சேர்க்கை இருக்கிறவங்க எல்லாம் வந்து இந்த கடனை அழிக்கிறதுக்கு நம்மளுடைய கிரகநிலைகள் எப்படி வருதுங்கிறத பார்த்து செயல்பட்டீங்கன்னா இந்த கடன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சுமையை குறைக்கும் குறைக்க முடியும். அதுல வர்ற ஆபத்துகளை வந்து பாத்தீங்கன்னா தப்பிக்க முடியும். சில பேர் சூசைட்லாம் பண்ற லெவலுக்கு போயிடும் கடன் நெருக்கடியில. இந்த சனி செவ்வாய் கேதுனுடைய சேர்க்கை அங்க இருக்கும். கூட மாந்தியும் சேர்த்துனா மரணம் தான். அப்ப இந்த அளவுக்கு கடுமையான அந்த கடன் அப்படிங்கிற நெருக்கடியிலும் தப்பிக்கிறதுக்கு வழிகளும் இருக்கு. அதை நம்ம பயன்படுத்தணும். அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம லக்னாதிபதி, லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி, ராசி அதிபதி, ராசிக்கு ஆறாம் அதிபதி, இவங்கெல்லாம் உபஜயஸ்தானத்துல வரணும். உபஜயஸ்தானத்துல வரக்கூடிய இடங்கள்ல நீங்க வந்து அந்த கடன் அடைபடுறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்தா அது கட்டாயம் வந்து சக்சஸ் ஆகும். செய்து பாருங்க நீங்க, அப்புறம் தெரியும் அந்த கடன் அடைபடுறதும் குறையிறதும். இப்ப ஒண்ணு இல்ல, கும்பராசி இருக்கு. இப்ப கும்பராசிக்கு ஆறாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட வீடு. சந்திரன் வந்து பயணம் வந்து பாத்தீங்கன்னா வேகமா ரெண்டே கால் நாள்ல ஒரு ராசி வந்து தாண்டிடுவார். அவர் வேக வேகமா பயணிக்கிறவரா இருப்பார். அப்ப நீங்க வேற கும்பராசி பொறுத்த வரைக்கும் அப்ப ஆறாம் அதிபதி வந்து சந்திரன். ராசி எடுத்துக்கிட்டாவே ஆறாம் அதிபதி நகர்ந்துகிட்டே இருப்பார். அப்ப மூணாம் ஸ்தானம் ஆறாம் ஸ்தானத்துல வர்றப்பவும் கடன் நடைபெறும். அப்ப கும்பராசிக்கு சந்திரன் வந்து ஆறாம் வீட்டுல இருக்கணும். ஆயில் நட்சத்திரத்திலையும் பூச நட்சத்திரத்திலையும் புனர்பூசத்துல நாலாம் பாதத்தில் இருந்தாருன்னா கடன் நடவடிக்கைக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி சந்திரன் நடு வேகமா மறுபடியும் ஒரு அஞ்சாறு நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் ஸ்தானத்துக்கு வந்துருவார். பத்தாம் ஸ்தானத்திலையும் கடன் அடைபடக்கூடிய காலகட்டங்கள். மூணாம் ஸ்தானத்துக்கு மேசத்தில் இருப்பார். மேசத்துலையும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே முக்கால் நாள் அங்க இருப்பார். அப்பவும் வந்து பாத்தீங்கன்னா கடன் அடைவடிக்கூடிய காலகட்டம். அப்ப அந்த சந்திரன் அங்க வந்து இப்ப கும்ப ராசியா இருந்தா அந்த கடன் அடைவர்றது சந்திரனா இருக்கிறதுனால வேகமா அவங்களால அடைக்க முடியும். மற்ற கிரகங்கள் மற்ற லக்னதாரர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. ராசிக்காரங்க கும்பராசிக்காரங்களுக்கு அந்த சந்திரன்கிறதுனால பயணம் வேகமா இருக்கும். மூணு ஆறு பத்து பதினொன்று. மற்ற கிரகங்கள்லாம் இப்ப சூரியனா இருந்துச்சுன்னா மாசத்துக்கு ஒரு தடவை மாறுவார். செவ்வாயா இருந்தா இந்த மாதிரி பயிற்சிகள். இப்ப குருவா இருந்தாருன்னா ஒரு வருடம் ஆகும், சனீஸ்வரன் இருந்தா ரெண்டரை வருடம் ஆகும். அப்ப நம்மள அதுல நம்ம கவனமா அதை பார்த்துக்கிட்டு இருந்துட்டாவே அந்த மாதிரி நேரங்கள்ல வாய்ப்புகள் கிடைக்கும், வருமானத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும், இன்கம் சோர்ஸ் கிடைக்கும். ஏதாவது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கல, நம்ம எடுக்கிற முயற்சிகள் வந்து சக்சஸ் ஆகும். அதுல அந்த கடனை வந்து பாத்தீங்கன்னா குறைக்க முடியும். சில பேர்த்துக்கு வந்து அது அந்த கடனே இல்லாமையும் கூட அதை குறைக்க முடியும். நம்ம கண்ட்ரோல்ல நம்ம கண்ட்ரோல் அதை வச்சுக்கணும். அது கண்ட்ரோல்ல நம்ம இருந்தோம்னா என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து தான். அப்ப அந்த செயல்பாடை வந்து நீங்க செய்து பாருங்க. லக்னாதிபதி, ராசியினுடைய அதிபதி, ஆறாம் அதிபதி, லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி, அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் அதிபதி, இவங்க வந்து உபஜயஸ்தானத்துல வரணும். மூணு ஆறு பத்து பதினொன்னுங்கிறது உபஜயஸ்தானம். இந்த ஸ்தானத்துல வர்றப்ப உங்க முயற்சியை எடுத்து பாருங்க, அது வந்து பாத்தீங்கன்னா கடன் அடைபடும். சிலருக்கு இப்ப சிம்ம லக்னமா இருக்காங்க, ஆறாம் அதி சனீஸ்வரன் இருக்காரு, அந்த திசை நடக்குது, அவர் பதினோராம் ஸ்தானத்துல இருந்தாருன்னா அது உபஜயஸ்தானம். சனி தசை முடியறதுக்குள்ள அவங்க கடன் வந்து முழுதுமே அடைபெற்றும். இப்படி இயற்கையாவே கிரக நிலையில அப்படி அமைஞ்சதுன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திசை ஆரம்பிக்கிறப்ப கடன் பெருசா போகும், திசை முடியிறப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க கடனே இருக்காது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில அந்த கடனுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிடும். இப்படி சில பேர்த்துக்கு ஆறாம் அதிபதி இயற்கையாவே பதினோராம் ஸ்தானத்தில் இருக்கலாம், ஆனா அந்த திசை முடியிறப்ப தான் பண்ணும். இருக்கிறதே கடுமையானது இந்த சனி தசையும் புதன் தசையும் தான், செவ்வாய் தசையும் தான் கடனை ரொம்ப அதிகப்படுத்துறது. அதே மாதிரி குருலையுமே வந்து இப்ப இப்ப ரெண்டாம் அதிபதி பதினோராம் அதிபதி ஆறுல மறைஞ்சாலும் சிக்கல் தான். இப்ப கும்ப லக்னத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கும்ப லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியும் குருவா வருவாரு, பதினோராம் அதிபதியும் வந்து பாத்தீங்கன்னா குருவா இருப்பார். வருமானக்காரரும் அவரு தான், லாபஸ்தான அதிபதியும் அவரு தான். இவங்க ரெண்டே நல்லா இருந்தா தான் பணம். மற்ற அமைப்புகள்லாம் இருக்கு, இருந்தாலும் இவங்க முக்கியம். இப்ப இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வீடுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா குருவுக்கு உச்ச வீடு. ஆஹ் கும்ப லக்னத்துக்கு ஆறாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா குரு உச்ச வீடு. அந்த இடத்துல மறைஞ்சிட்டாலும் கூட அந்த உச்சத்தன்மையும் கூட செயல்படாது. ஒருவேளை உச்ச வக்ரமெல்லாம் ஆயிடுச்சுன்னா அந்த இவங்க கடன்னால அவதிப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி அந்த அவதிகள்லாம் வந்து இந்த கும்ப லக்னத்துக்கும் ரொம்ப கடுமையா இருக்கும். அது குரு திசையில இல்லாம மற்ற தசாக்களையுமே தொந்தரவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். சனி திசையா இருந்தாலுமே, ஏன்னா அவங்க லக்னாதிபதி தசை நடந்தாலும் பிரச்சனையா தான் இருக்கு, கடன் ஓடிட்டே தான் இருக்கும். சிலருக்குலாம் கடன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காலத்துக்கு இருந்துட்டே இருக்கு. இந்த அமைப்புகள்லாம் இருந்தா அடைக்கவே முடியாது. ஏதாவது வித்து தான் கட்டணும். சிலருக்கு விற்கிறதுக்கும் கூட எது இருக்காது. இந்த மாதிரி சூழ்நிலையில கொண்டு போகிறத நம்ம வந்து இந்த உபஜயஸ்தானத்தை பயன்படுத்தி இந்த கடனை அடைக்கிறதுக்கு நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா கட்டாயம் வந்து செயல்படும். இன்னும் அதுக்குண்டான ஹோரைகள் இருக்கு. அதெல்லாம் இன்னும் அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நான் முழு இன்னும் பதிவுகளை நிறைய அந்த ஆறாம் வீட்டை பத்தி இன்னும் நிறைய வந்து பாத்தீங்கன்னா சொல்றேன். அதுக்குண்டான வழிபாடுகளையும் சொல்றேன். இந்த பதிவு புடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதே ஆறாம் அதிபதி பத்தி இன்னும் விளக்கமா பார்ப்போம். அதுல இன்னும் வழிபாடுகளையும் இன்னும் சூட்சமங்களை எப்படி அதை நிவர்த்தி அடையலாம்ங்கிறதையும் நம்ம வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.